குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்வஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம பல வாரமாக நம்முடைய பிரத்யட்ச தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திண்டு வர அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவில் பார்த்துட்டு வரோம். நிறையா பேர் கேட்கிறாள், ஆதரவு தெரிவிக்கிறாள். இன்னும் நிறையா நீங்கள் போடணும், நிறையா இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை சொல்லணும்னு கேட்டிருக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் பல வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது அந்த காலத்து மனுஷா கிட்டத்தட்ட எழுபது எண்பது வயசுக்காரர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். P V Raman, P V லக்ஷ்மணன்னு ரெட்டையர்கள் சங்கீதத்தில் ரொம்ப பிரபலமானவா கன்னடா சங்கீதத்தில். டைகர் வரதராச்சாரியாரோட சிஷ்யாவா ரெண்டு பேரும் நல்லா பாடக்கூடியவா. அவள் தான் மானாமதுரையில் பார்த்தோம்னா சதாசிவ பிரம்மேந்திராருடைய ஆராதனை விழா முத முதல்ல தொடக்கினது. அதை தொடங்க சொன்னது யாரா நம்ம பெரியவா. மானாமதுரையிலும் நீங்கள் செய்யணும்னு சொன்னதுனால அவள் அங்கே செய்ய ஆரம்பித்தார். நல்ல அற்புதமான பாடல் கலைஞர்கள் ரெண்டு பேரும் கர்நாடிக் மியூசிக்கில் பிச்சு உதறிடுவார் ரெண்டு பேரும். வா ரெண்டு பேருமே அடிக்கடி பெரியவா காஞ்சி மடத்துக்கு வந்து பாட சொல்லி ஆனந்தமாக கேட்குற வழக்கம் உண்டு. அந்த மாதிரி சமயத்தில் தான் ஒரு வருஷம் என்ன ஆச்சுன்னு கேட்டால், இவா நவராத்திரி அதில் மூணாவது நாள் நிகழ்ச்சியில் காஞ்சிபுரத்தில் பாடுறதுக்காக ஒத்துன்னு இருக்கா. யார்? இந்த சகோதரர்கள் பி வி ராமனும் லக்ஷ்மணனும். அந்த சமயத்தில் பார்த்தோம்னா நம்ம திருவனந்தபுரத்துலேயும் நல்லா நடக்கும் நம்ம நவராத்திரி விழா. அங்கே திருவனந்தபுரம் அரண்மனையிலேருந்து இவாளுக்கு ஒரு லெட்டர், இந்த மாதிரி வந்து நீங்கள் மூணாவது நாள் வந்து பாடினா நல்லா இருக்கும், எங்களுடைய இந்த அரண்மனையில் நவராத்திரி விழாவில் நீங்கள் பாடினா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. உடனே இவா பதில் கடுதாசு போட்ட, இந்த மாதிரி தங்களால் வர முடியாது, அந்த நிலை எங்களுக்கு நிலைமை இல்லை, ஏன்னா நாங்கள் வருஷா வருஷம் பாடுற நம்ம காஞ்சி மடத்தில் அன்றைக்கி பாடுறதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா.
அந்த ராமலட்சுமணன் பிரதர் திருவனந்தபுரம் அரண்மனைக்கு லெட்ரு போட்டார். இந்த மாதிரி தங்களுடைய இயலாமையை தெரிவித்து காஞ்சிபுரத்தில் பாட இருக்கிறதும் அதனால் வர முடியாது கஷ்டம் அப்படின்னு சொல்லி மன்னிச்சுக்கும்படி கடிதம் போட்டார். இது முடிஞ்சு ஒரு இருபது நாள் இருக்கும். அதாவது இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் நவராத்திரி தொடங்க போகிறோம். அப்போ திருப்பியும் ஒரு லெட்டர் எங்கள் நம்ம திருவனந்தபுரம் அரண்மனைலேருந்து இந்த சகோதரர்களுக்கு ஒரு லெட்டர் வந்தது. அதில் திருவனந்தபுரம் அரண்மனையில் முதல் நாள் கச்சேரிக்கு ஒத்துண்ட பாலக்காடு மணின்னு ஒருத்தர் இருந்தார், பாலக்காடு மணியர். அவர் பாடுறதா இருந்தது. அவர் வர முடியாத ஒரு சூழ்நிலை, மூணாம் நாள் வந்து பாடுறேன், அதனால் நீங்கள் ஒன்றாம் நாள் வந்து பாடினா சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி திருவனந்தபுரம் மகாராஜா லெட்ரு போட்டிருக்கார். இவா ரெண்டு பேருக்கு அந்த ரெட்டையர்களுக்கு. இவாளுக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா இந்த மாதிரி இருக்குது. சரி, இவாளுக்கும் டேட் இருந்ததுனால ட்ரெயினில் முன்பதிவுலாம் இல்லை, இவா மாட்டுக்கு பஸ்ஸை பிடிச்சி போகிறான். இங்கே திருவனந்தபுரம் போயிருக்கா. போனால் நல்லபடியாக கச்சேரி நடந்து நல்ல சன்மானத்தை பெற்றுண்டு திரும்பி அங்கேருந்து ரெண்டாவது நாள் முடிச்சுட்டு ரெண்டாவது நாள் மத்தியானமாக நோக்கி சாப்பிட்டுட்டு கிளம்புறா. கிளம்பும்போது பார்த்தோம்னா பயங்கரமான மழை. ஏன் மழை ஒவ்வொரு கண்ணா பண்ணான்னு மழை பெய்கிறது, அடித்து ஊற்றுறது பக்கெட் பக்கெட்டாக. இவாளுக்கு ட்ரெயினில் ஒன்றும் டிக்கெட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. இவா அங்கேருந்து ஒரு பஸ்ஸை ஏறி காஞ்சிபுரம் வரா. மனசுக்குள்ளே இவாளுக்கு ஒரே கிளேசம், நம்ம காஞ்சிபுரம் போய் சேர்ந்துட முடியுமா, கச்சேரிக்கு முன்னால் மூணு நாளைக்கு முன்னால் இவ்வளவு மழை பெய்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு. பகவானோட கிருபையோ என்னவோ தெரியல, மூணாவது நாள் காலைல ஒரு ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் வந்து காஞ்சிபுரம் வந்துவிட்டா. ரெண்டு பேர் ரெட்டையர்கள் ரெண்டு பேரும் வந்துவிட்டா. மழை இங்கே ஒன்றும் அந்த அளவுக்கு மழையெல்லாம் காஞ்சிபுரத்தில் ஒன்றும் இல்லை. காலையில் குளிக்கிறா குளிக்கிறா தன்னுடைய அன்றாட கணக்குகளை முடிச்சுட்டு பத்து மணிக்கு பாட ஆரம்பிக்கிறார். அந்த சூப்பரான கச்சேரி. அவள் பாடுறத நம்ம சொல்லணுங்கிறது கிடையாது, ரொம்ப ரசித்து பார்த்துருக்கா, ரசித்து கேட்டிருக்கா பெரியவா. கேட்டுட்டு பிரசாதம் கொடுக்குற சமயம் வந்து பிரசாதம் கொடுத்துருக்கார் பெரியவா. ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணிட்டு சொல்லியிருக்கா, இந்த மாதிரி நடந்ததை சொல்லியிருக்கா. இந்த மாதிரி இவா சொல்கிறதுக்கு முன்னாலே பெரியவா பிரசாதம் கையில் கொடுத்தோன்னே கேட்டிருக்கேன், முதல் நாள் திருவனந்தபுரத்தில் பாடியாச்சு போல இருக்கு அப்படின்னா இவ்வளவு தூக்கி வாரி போட்டிருக்கு. எல்லாம் நம்ம யார்ட்டையுமே சொல்லலை, அங்கே போய் பாடினது பெரியவாளுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறது இவாளுக்கு தூக்கி வாரி போட்டுருக்கு. பெரியவாளுக்கு தெரியாதா தன்னுடைய கன்றுக்குட்டி எங்கே போகிறது எங்கே மேயறதுன்னு தாய் பசுக்கு தெரியாதா? அந்த மாதிரி கரெக்டாக பெரியவா சொல்லிட்டார். இவாளும் அதை ஒத்துண்டு ஆமாம் பெரியவா இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு நடந்ததை சொல்லியிருக்கார். சொல்லிட்டு எல்லாம் உங்கள் கருணை தான் பெரியவா, ரெண்டு இடத்துலையும் பாடுறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிது அப்படின்றது. அதுக்கு பெரியவா ஒரு நம்மட்டும் சிரிப்பு சிரிச்சுன்னே சொல்லியிருக்கார், நான் என்னத்தை பண்ணினேன், என் கையில் ஒன்றுமே கிடையாது, சாட்சாத் அந்த காமாட்சி அந்த அம்பிகை தான், அந்த ஞான சரஸ்வதி தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கா.
அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியிருக்கா. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்களேன். பெரியவாளுக்கு இது எப்படி தெரிஞ்சுது? அவள் முதல் நாள் அங்கே போய் பாடினது அவள் யார்ட்டையும் சொல்லலை. மூணாம் நாள் இங்கே காஞ்சிபுரம் பாடுறது தான் வழக்கமே தவிர அவள் முன்னா நாள் அங்கே போய் எப்படி பாடினா அவளுக்கு லெட்டர் வந்தது, எந்த ஒரு செய்தியுமே இவா யாருக்குமே சொல்லலைன்னாலும் அந்த ரெட்டையர்கள் பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால சொல்கிற சாட்சாத் பெரியவா தான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. இதில் யாருக்கும் எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்க வேண்டாம். புரிகிறதா? பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சிடணும், அவர் பார்த்து பாரெல்லாம். என்ன மற்றொரு அழகிய சம்பவத்தோட அடுத்த வியாழக்கிழமை பார்க்குறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம்.